ஹலோ வீவர்ஸ், உங்களுடைய வீடுகளில் சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டே இருக்கிறதா? அது மட்டும் இல்லாமல் நிறைய வீண் செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதா? என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல பண வருமானமானது கைக்கு வராமல் இருந்து கொண்டே இருக்கிறதா? வீட்டிற்குள்ள வந்த உடனேயே ஒரு விதமான மன அழுத்தமானது ஏற்படுகிறதா? நாம நம்முடைய கணவரோ இல்லைனா மனைவி கிட்டேயோ சண்டை போடக்கூடாது அப்படின்னு நினைச்சாலுமே நம்மளை மீறி பார்த்தீங்கன்னா நமக்கு அதீதமான கோபமானது ஏற்பட்டு அது பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகளாக முடிந்து விடுகிறதா? அக்கம் பக்கத்தினருடன் தேவையே இல்லாத விஷயத்திற்கு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மன சங்கடங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்களா? ஸோ இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எதிர்மறையான சக்திகள் தாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்படிப்பட்ட எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு குடும்பங்களில் சுபிட்சமும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு மேன்மையும் நீங்கள் நடத்தக்கூடிய அனைத்து விஷயங்களிலுமே எந்தவித தடைகளும் இல்லாமல் காரிய வெற்றியை பெற்றுக்கொண்டு மிக சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் இந்த ஒரே ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா தவறாமல் செஞ்சிடுங்க. இந்த விஷயத்தை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த இரண்டு பொருட்கள் இருந்து விட்டாலேயே போதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா திருநீர், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. இந்த இரண்டு பொருட்கள் இருந்தாவே போதுங்க, உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் விரட்டி அடித்து நல்ல சக்திகளான தெய்வீக சக்தியை பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டிற்குள்ள குடியேற செய்யலாங்க. தெய்வீக சக்தி வந்து விட்டாலேயே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் நம்முடைய குடும்பத்துல சுபிட்சமானது தன்னால உண்டாக ஆரம்பிக்குங்க. ஸோ எப்படி கெட்ட சக்தியை விரட்டி அடித்து அந்த தெய்வீக சக்தியை நம்முடைய வீட்டிற்குள்ள அழைத்துட்டு வரலாம், எந்த நேரத்தில் இந்த பூஜையை செய்துட்டு வந்தா மிக சரியானதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பன்னீரையும் சேர்த்து கலக்கி வச்சுடுங்க. பிறகு அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ இருக்கு இல்லையா, அந்த மல்லிகை பூவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய பாதத்திற்கு கீழாக அந்த மல்லிகை பூவை வைத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த மல்லிகை பூவை எடுத்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணீரில் பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகை பூவையும் போட்டுட்டு இதோடு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா திருநீரையும் இதில் நம்ம கலந்து விட்டுருணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மாவிலையை எடுத்து அந்த இலையை கொண்டு வீட்டுடைய அனைத்து மூலை முடுக்குகளிலும் இந்த தண்ணீரை நீங்கள் அப்படியே தெளித்துட்டு வர வேண்டுங்க.
இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் தினந்தோறுமே மாலை நேரத்தில் ஒரு ஆறு மணி அளவில் செஞ்சுட்டு வரலாங்க. இல்லை என்றால் சரியாக வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா காலையிலேயே இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வரலாம். வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு மாப் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வருவதன் மூலமாகவும் கெட்ட சக்திகள் அனைத்துமே விலக ஆரம்பித்து நேர்மறையான அந்த தெய்வீக சக்திகளானது நம்முடைய வீடு தேடி வந்து குடியேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நீங்கள் வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வீட்டை துடைக்கும் போது நீங்கள் துடைக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கல்லுப்பு மற்றும் மஞ்சளை சேர்த்து துடைச்சிட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்கப்படுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, கெட்ட சக்திகள் விலகிருச்சாவே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறையான சக்திகள் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சரியாக மாலை நேரத்தில் ஒரு அஞ்சு நாள் இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இன்றையிலிருந்து கூட ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த திங்கட்கிழமையில இருந்து அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரையிலான இந்த ஒரு அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்ணீரை உங்களுடைய வீட்டுடைய அனைத்து மூலை முடுக்குகள்லையும் தெளித்துட்டு சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. எப்போதும் போல காமாட்சி விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரையை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் நீங்கள் நல்லெண்ணெய்யோ இல்லைனா வந்து பசு நெய்யவோ ஊற்றி பஞ்சுத்திரையை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. தொடர்ந்து அஞ்சு நாள் இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க கண்கூடாக உணரலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. ஏன் இப்படி நான் வந்து ரொம்பவே வந்து உறுதியாக சொல்றேன் அப்படின்னா, நான் பர்டிகுலராக இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்து எங்களுடைய குடும்பங்களில் நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த மன நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது இல்லையா, அது சரியானுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்பட்டது. பண வருமானமானது கைக்கு கொஞ்சம் தாராளமாகவே வர ஆரம்பிச்சது. அதன் பிறகு வாங்கிய கடனையும் அடைத்து விட்டோம். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழல் இருந்துச்சு. குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய தேவைகளை பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பண ஆதாயமானது கைக்கு கிடைச்சிருந்துச்சுங்க. ஸோ இப்படி பல விஷயங்களானது ஒன்றன் பின் ஒன்றாக நல்லதானது நடக்க ஆரம்பித்ததுங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கும் பலன் கிடைக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த தண்ணீரை தெளிச்சிட்டு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சு பாருங்க. அதே போல் நீங்கள் எப்போதெல்லாம் உங்களுடைய வீட்டை வந்து துடைக்கிறீங்களோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் கல்லுப்பு மற்றும் மஞ்சளை கலந்து தெளித்துட்டு வாங்க. இதுவும் எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு ஐந்து நாளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் பார்த்தீங்கன்னா சிறிது கல்லுப்பை கலந்துக்கோங்க. உங்களுடைய தலையில் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வைத்து நீங்கள் குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு, அதாவது தனிப்பட்ட உங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டிகளோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது தோஷங்களோ இருந்தால் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆர நிவர்த்தியாக ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக நம்முடைய நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ எளிமையாக இந்த ஒரு விஷயத்தை அஞ்சு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே வந்து திரும்பவும் கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் தற்போது இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கிக் கொண்டு சந்தோஷமாக இருக்கட்டுங்க. அதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது வந்து சேரும்.
மேலும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்மை சுற்றி ஏதாவது ஒரு வகையில் நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர்மறை ஆற்றலானது இருந்து கொண்டு தாங்க இருக்கும். இது நம்முடைய வீட்டிற்குள்ளேயும் நமக்கே தெரியாமலேயும் பரவி கொண்டு இருக்குங்க. இதனால் வீட்டில் அடிக்கடி சண்டை, ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள், வீண் செலவுகள், நிம்மதியின்மை போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டுங்க. இவற்றில் இருந்து விடுபட தெய்வீக சக்தி நம்முடைய வீட்டில் நம்ம குடியேற செய்யணுங்க. லக்ஷ்மி கலாச்சம் நிறைய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்து இருக்க வேண்டும். நமக்கு எந்த கெட்ட விஷயங்களும் நடக்க விடக்கூடாது, அதிகமாக நன்மைகள் நடக்க வேண்டும். வீட்டில் எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது. வீட்டில் அன்பும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்து இருக்க வேண்டும் என்ற எண்ணமானது, ஆசையானது அனைவருக்குள்ளேயும் இருக்குங்க. தினமுமே வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்கின்றோம், வழிபாடுகள் உள்ளிட்டவற்றை செய்கின்றோம். இருந்தாலுமே வீட்டில் ஏதோ ஒன்று குறைவது போல் மனதில் குறை இருந்து கொண்டே இருக்கிறது என்றவர்கள், வீட்டில் தெய்வீக சக்தி எப்போதுமே பரவி இருக்க வேண்டும் என நினைக்கின்றவர்கள் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சுட்டு வாங்க. அதாவது ஒரு பாத்திரம் இல்லைனா ஒரு கிண்ணத்தில் பன்னீர் இல்லைனா சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு ஒரு கைப்பிடி அளவிற்கு மல்லிகை பூ எடுத்து எடுத்து அதில் போட்டுருங்க. இது சுவாமிக்கு அர்ச்சனை செய்த பூவாகவும் இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மல்லிகை பூவை வாங்கி மகாலட்சுமியுடைய பாதத்தில் போட்டு சமர்ப்பித்து பிறகு அந்த பூவை எடுத்து ஏற்கனவே எடுத்து வைத்து இருக்கக்கூடிய பன்னீர் இல்லைனா தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் போட்டு விடுங்க. சிறிது திருநீரை எடுத்து மனதார கடவுளை வேண்டிக் கொண்டு அதையும் அந்த தண்ணீருக்குள்ளே போட்டு விடுங்க. அனைத்தையும் நன்றாக கலந்து அந்த தண்ணீருக்குள் கை வைத்து ஓம் குபேராய நமக, மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்ல வேண்டுங்க. பிறகு அதற்கு பிறகு ஒரு மாவிலையை எடுத்து அதில் அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். மல்லிகை பூவுடன் சேர்த்தே தெளிக்கலாங்க. ஆனால் அந்த மல்லிகை பூ காலில் மிதிப்படாதபடி பார்த்து கொள்ளுங்கள். அதற்கு பிறகு மீண்டும் பூஜை அறைக்கு சென்று பூஜை செய்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இவற்றை செய்து முடித்த சிறிது நேரத்திலேயே வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வீக மனம் வீசுவதை நம்மளால் உணர முடியுங்க.
இந்த பரிகாரத்தை தினமும் கூட செய்துட்டு வரலாம். முடியாதவர்கள் வாரத்திற்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமைகளில் செய்யலாம். மாலை சரியாக ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணிக்கு செய்வது சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் மாலை நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரையிலான இந்த ஒரு ராகு காலத்தில் செய்துட்டு வரலாங்க. இந்த நேரத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு பிறகு செய்யலாம். இந்த பரிகாரத்தை ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் நம்ம தாராளமாக நம்முடைய வீடுகளில் செய்துட்டு வரலாம். வீட்டில் மட்டுமின்றி வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் இதை செய்துட்டு வர நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்கி லாபம் பெருக காரணமாக பார்த்தீங்கன்னா அமைய கொடுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாள் தொடர்ந்து செய்யுங்க. அஞ்சு நாள் இல்லைனாலும் இந்த ஒரு நாள் நீங்கள் செய்துட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு அடுத்தடுத்த மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதன் பிறகு நீங்களே ரெகுலராக செஞ்சுட்டு வருவீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.